ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மாக்களின் பயணம், Doctor Michael Newton, Journey of Souls. அத்தியாயம் நான்கு. இடம் மாற்றப்பட்ட ஆன்மா. மிக அதிகமாக சேதப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் உள்ளனர். அவர்கள் ஆன்மீக வீட்டிற்கு திரும்பிச் செல்லும் ஆன்மாக்களின் வழக்கமான கூட்டத்திலிருந்து தொடர்பறுக்கப்படுகின்றனர். திரும்பிச் செல்லும் எல்லா உயர் ஆன்மாக்களையும் ஒப்பிடுகையில் இந்த இயல்பிற்கு மாறான ஆன்மாக்களின் எண்ணிக்கை பெரிதல்ல. ஆயினும் மனித உரு ஏந்திய மற்ற ஆன்மாக்களுக்கு அவர்களால் ஏற்படும் ஆபத்து மிக்க விளைவின் காரணமாக பூமியில் அவர்களுக்கு என்ன நிகழ்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இடம் மாற்றப்பட்ட ஆன்மாக்களில் இரண்டு வகை உள்ளனர். தங்களது பௌதீக உடல் இறந்துவிட்ட உண்மையை ஒப்புக்கொள்ளாமல் தனிப்பட்ட கடுந்துயரத்திற்கு ஆளாகி ஆன்மா உலகிற்கு திரும்பிச் செல்ல விரும்பாமல் சண்டை போடுபவர்கள் ஒரு வகை. தீங்கிழைக்கப்பட்ட அல்லது மனித உடலில் குற்ற இயல்புள்ள இயல்பிற்கு மாறான ஆன்மாக்கள் இரண்டாவது வகை. முதல் எடுத்துக்காட்டில் இது இடம் மாற்றப்பட்ட ஆன்மாக்களின் தேர்ந்தெடுப்பு. இரண்டாவது வகையில் ஆன்மீக வழிகாட்டிகள் எல்லையற்ற காலகட்டத்திற்கு மற்ற உயர் ஆன்மாக்களுடன் மிகையான இணைதலிலிருந்து இந்த ஆன்மாக்களை வேண்டுமென்றே நீக்கிவிடுகின்றனர். இந்த இரு சூழ்நிலைகளிலும் இந்த ஆன்மாக்களின் வழிகாட்டிகள் மறுசீரமைப்புடன் மிக நெருங்கிய அக்கறை கொண்டுள்ளனர். ஆனால் இடம் மாற்றப்பட்ட ஒவ்வொரு வகை ஆன்மாவின் சூழ்நிலைகளும் மிகவும் வித்தியாசமானதால் நான் அவர்களை தனித்தனியாக எடுத்துக்கொள்வேன். முதல் வகையை நாங்கள் பேய்கள் என்று கூறுகிறோம். இந்த ஆவிகள் பௌதீக மரணத்திற்கு பின் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல மறுக்கின்றனர். மேலும் மனித வாழ்க்கையை அமைதியாக முடித்துவிட்டு செல்ல விரும்பும் மக்கள் மீது வெறுப்பூட்டும் விளைவுகளை ஏற்படுத்துகின்றனர். இந்த இடமாற்றப்பட்ட ஆன்மாக்கள் சில நேரங்களில் தவறாக தீய ஆவிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஏனெனில் அவர்கள் புண்படுத்துகின்ற உள்நோக்கத்துடன் மக்களின் மனதை தாக்குவதாக குற்றம் சாட்டப்படுகின்றனர். எதிர்மறையான ஆவிகளை பற்றி உள்ளம் சார்ந்த ஆய்வு பிரிவு பாராசைக்காலஜி முக்கியமான கண்டுபிடிப்புகளை தந்துள்ளது. துரதிருஷ்டவசமாக ஆன்மீகத்தின் இந்த பிரிவானது கொள்கை இல்லாத மறைப்பொருளுடன் இணைக்கப்பட்டுள்ள கேடுகளை ஈர்த்துள்ளதும் கூட அவர்கள் எளிதில் பாதிக்கக்கூடிய மக்களின் உணர்ச்சிகளை தன்னலத்திற்காக பயன்படுத்திக் கொள்கின்றனர். தொல்லைப்படுத்துகின்ற ஆவி ஒரு கடந்த கால வாழ்க்கையில் பூமியில் முடிக்கப்படாத அலுவல்கள் கொண்ட முதிர்ச்சி அடையாத ஒரு ஆன்மாவாகும். அவர்களால் கேடு விளைவிக்கப்பட்ட உயிருள்ள மனிதனுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கலாம். திருப்தி அடையாத ஆனால் வெளிப்படையாக சிலவற்றை கூற விரும்பும் எதிர்மறையான ஆவிகளுக்கு சில மக்கள் பொருத்தமான ஏற்பு திறமுடைய குழாய்கள் என்பது உண்மையாகும். அதாவது ஆழ்ந்த தியான உணர்வு நிலையில் உள்ள ஒரு நபர் ஒரு உடலற்ற ஆவியிடமிருந்து வேண்டுமென்றே எரிச்சலூட்டுகின்ற அறிவிப்புகளை அவ்வப்போது எடுத்துக்கொள்ளக்கூடும். இவை மிக சாதாரணமானதிலிருந்து கோப உணர்ச்சியை தூண்டுவதாகவும் இருக்கக்கூடும். இந்த அமைதி குலைந்த ஆன்மாக்கள் ஆன்மீக வழிகாட்டிகள் அல்ல, உண்மையான வழிகாட்டிகள் குணப்படுத்துபவர்கள் ஆவர். அவர்கள் எரிச்சலான தகவல்களுடன் அழையாது நுழைய மாட்டார்கள். சாதாரணமாக இந்த அசாதாரணமான பேயாட்டமாடும் ஆவிகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளனர். பேய்களின் நடமாட்டம் பற்றிய ஆராய்ச்சியில் வல்லுநராய் இருப்பவர்கள் அந்த அமைதி குலையப்பட்ட ஆன்மாக்கள் பூமியின் தாழ்ந்த விண்வெளி கோளங்களுக்கும் ஆன்மா உலகிற்கும் இடையே ஒருவருக்கும் சொந்தமில்லாத இடத்தில் சிக்கப்பட்டுள்ளதாக சுட்டி காட்டுகின்றனர். எனது சொந்த ஆராய்ச்சியிலிருந்து இந்த ஆன்மாக்கள் விண்வெளியில் தொலைந்து விட்டதாகவோ அல்லது அரக்க குணம் உடையவர்கள் என்றும் நான் நம்பவில்லை. பௌதீக மரணத்திற்கு பின் அவர்கள் தங்களது சொந்த விருப்பத்தினாலும் அதிக அளவு அதிருப்தி ஏற்பட்டதன் காரணத்தினாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பூமி கோளத்திற்குள் தங்குவதை தேர்ந்தெடுக்கிறார்கள். என் அபிப்பிராயத்தில் அவர்கள் சேதப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள். ஏனெனில் அவர்கள் குழப்பம், மனக்கசப்பு, பகை உணர்வு ஆகியவற்றை அந்த அளவுக்கு வெளிப்படுத்துகிறார்கள். ஆகையால் தங்கள் வழிகாட்டிகள் தங்களிடமிருந்து விலகி இருப்பதை விரும்புகிறார்கள். மனிதர்களை தொந்தரவு செய்வதிலிருந்து நிறுத்துவதற்கு ஒரு எதிர்மறையான இடம் மாற்றியமைக்கப்பட்ட ஆன்மாவை பேயோட்டுதல் என்பன போன்ற பல வகையான வழிவகைகள் மூலமாக கையாள முடியும். ஒருவரை பிடித்தாட்டும் பேய் பிசாசு வகையான ஆவிகளை தாங்கள் பிடித்திருக்கும் நபர்களை விட்டுச் செல்ல அறிவுறுத்தி இணங்க வைக்க முடியும். மேலும் முடிவில் ஆன்மா உலகிற்குள் தகுந்த முறையில் செல்ல ஆவண செய்ய முடியும். நம்மீது அக்கறை காட்டும் வழிகாட்டிகள் அடங்கிய ஒழுங்காக ஆளப்படும் ஆன்மா உலகம் நமக்கு இருந்தால் தங்களை மாற்றிக்கொள்ள தகுதியற்ற ஆன்மாக்கள் மக்கள் மீது எதிர்மறை ஆற்றலை செயல்படுத்த எப்படி இடமளிக்க முடியும்? ஒரு விளக்கம் என்னவென்றால், மரணத்திலும் கூட நமக்கு நம் விருப்பத்திற்கு ஏற்றவாறு செயலாற்ற உரிமை உள்ளது. மற்றொரு விஷயம் என்னவென்றால், நமது பௌதீக பிரபஞ்சத்தில் நாம் ஏராளமான கொந்தளிப்புகளை தாங்கிக் கொள்வதால் ஆன்மீக ஒழுங்கின்மையையும் ஆன்மாக்கள் இயல்பாக ஆன்மா உலகிற்கு செல்லாதிருத்தலையும் கூட எதிர்பார்க்க வேண்டும். மேலும் அமைதி குலைந்த ஆன்மாவின் ஆற்றலின் ஒரு பாகத்தை மட்டும்தான் பேய்கள் சுட்டிக்காட்டுகின்றன. எஞ்சியவை ஆன்மா உலகிற்கு மறு இணைவுக்காக திரும்பி சென்றுவிட்டன. உடலற்ற துயரம் மிகுந்த தங்களை தாங்களே வலையில் சிக்க வைத்துக் கொண்ட ஆவிகள் ஒருவேளை ஒரு மேம்பட்ட திட்ட அமைப்பின் பாகமாக இருக்கலாம். அவர்கள் தயாராக இருக்கும்போது இந்த ஆன்மாக்கள் பூமியின் கோளத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்டு ஆன்மா உலகில் அவர்களுடைய சரியான இடத்திற்கு வழிகாட்டப்படுவார்கள். நான் இப்போது மிக அதிகமாக பரவியுள்ள இரண்டாவது வகையான அமைதி குலைந்த ஆன்மாவை பற்றி கூற விரும்புகிறேன்.
இந்த ஆன்மாக்கள் தீய செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள். ஒரு ஆன்மா தீங்கு செய்யும் குற்ற இயல்புள்ள மூளையை கொண்டிருக்கும் போது அதை குற்றத்திற்குரியதாகவோ அல்லது குற்றமற்றதாகவோ எண்ணக்கூடுமா என்று நாம் முதலில் ஊகம் செய்ய வேண்டும். ஆன்மீக மனதா அல்லது மனிதனின் அகங்காரமா எது பொறுப்பு? அல்லது அவை ஒன்றுதானா? சில நேரங்களில் ஒரு வாடிக்கையாளர் என்னிடம் சொல்வார், தவறான காரியங்களை செய்யும்படி ஒரு உள் ஆற்றல் என்னை தூண்டுவது போல் நான் உணர்கிறேன். தங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை என்று அவர்கள் நம்புகின்ற நல்லதும் கெட்டதுமான எதிர்மறையான ஆற்றல்களால் இயக்கப்படுவதாக உணரும் மனநோய் வாய்ந்த மக்கள் இருக்கின்றனர். அறிதுயில் நிலையில் உயரிய உணர்வு நிலையில் செயல்படும் ஐம்புலன்கள் கொண்ட மக்களுடன் பல வருடங்கள் பணிபுரிந்த பிறகு மனிதன் ஆன்மாவின் மீது எதிர்மறையாக செயல்படலாம் என்ற முடிவிற்கு நான் வந்துள்ளேன். நாம் நமது அழிவற்ற ஆன்மாவை உடல் சார்ந்த முக்கிய தேவைகள் மூலமாகவும் சுற்றுப்புற புற தூண்டுதல்களின் அழுத்தத்தாலும் வெளிப்படுத்துகிறோம். இவை ஆன்மாக்களுக்கு தற்காலிகமான தேவையே. நமது மனித உருவத்திற்குள் கெட்ட இயல்புடைய ஓர் உள்ளுயிர் மறைந்து இல்லாத போதிலும் சில ஆன்மாக்கள் முழுவதும் ஒருங்கிணைவதில்லை. தங்கள் உடல்களுடன் ஒத்திசைவு இல்லாத மக்கள் வாழ்க்கையில் தங்களிடமிருந்து தொடர்பற்று இருப்பதாக உணர்கின்றனர். இந்த நிலைமையானது பூமியில் கேடு விளைவிப்பதை தடுப்பதற்கு தங்களால் முடிந்தவரை வேலை செய்யாதிருக்க ஆன்மாக்களை அனுமதிப்பதில்லை. நாம் இதை மனித உள சான்றில் காண்கிறோம். நம் மனதில் எதிர்மறையான ஆற்றலை எது ஊக்குவிக்கிறது, எது ஊக்குவிப்பதில்லை என்பதை நாம் வேறுபடுத்தி கண்டறிதல் அவசியமானதாகும். நம்மை நாமே அழித்து கொள்ளவோ அல்லது வேறு யாரையாவது அழிக்கவோ யோசனை கூறும் உள்குரலை கேட்பது ராட்சத ஆன்மாவோ வேறு உலகங்களிலிருந்து வரும் உயிரினமோ பழி ஆர்வம் கொண்ட வழிகாட்டியோ அல்ல. எதிர்மறை ஆற்றல்கள் நம்மிடமிருந்துதான் வெளிப்படுகின்றன. உணர்ச்சி வயப்பட்ட உடல்நிலை கோளாறு காரணமாக அழிக்கும் தன்மையுள்ள தூண்டுதல்கள் மருத்துவம் பார்க்காமல் விட்டு வைக்கப்பட்டால் ஆன்மாவின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகின்றன. வாழ்க்கையில் தீர்வு காணாத துன்பங்களை அனுபவித்த நபர்கள் தம் சொந்த அழிவின் விதைகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மனநோய் நமது ஆன்மாவை அதிகமாக பாதிப்பதால் நாம் முழுமையற்றவர்கள் போல தோன்றுகிறது. உதாரணமாக, புற வளர்ச்சியின் தனிப்பட்ட வேதனையால் விளையும் மிகுதியான அடக்க முடியாத ஆசையும் கெட்ட பழக்கத்திற்கு அடிமையான நடத்தையும் ஆரோக்கியமான ஆன்மாவின் தோற்றத்தை தடுத்து நிறுத்துகின்றன. மேலும் அவை ஆன்மாவை அதன் குடியிருக்கும் உடலுடன் பிணைத்து வைத்திருக்க கூடும். தற்போது நடைமுறையில் இருக்கும் வன்முறையின் எல்லை கடந்த காலத்தை காட்டிலும் நம்மிடம் அதிகப்படியான தவறாக செல்லும் ஆன்மாக்கள் உள்ளன என்று பொருள்படுத்துகிறதா? வேறு ஒன்றும் இல்லாவிட்டாலும் நமது மிகையான ஜனத்தொகையும் மனதை சீரழிக்கும் மருந்துகளை உட்கொள்ளும் இயல்பும் இந்த முடிவை ஆமோதிப்பதாக இருக்க வேண்டும். நேர்மறையாக பார்க்கும்போது அகில மலாவிய மட்டத்தில் மனிதனது துன்பத்தை புரிந்து கொள்ளும் விழிப்புணர்வு அதிகமாக இருப்பது போல தோன்றுகிறது.
பூமியின் குருதி தோய்ந்த ஒவ்வொரு கால பிரிவின் வரலாற்றிலும் மனித கொடுமையை வெற்றிகரமாக தடை செய்ய இயலாத ஆன்மாக்களின் எண்ணிக்கை எப்போதும் குறிப்பிடத்தக்க அளவில் இருந்துள்ளது என்று எனக்கு கூறப்பட்டுள்ளது. மரபு வழி பண்பியல் சார்ந்த பாதிக்கப்பட்ட மூளை அமைய பெற்ற நபர்களின் ஆன்மாக்களுக்கு சில வன்முறையான சூழ்நிலையில் அபாயம் நேரிடும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினரால் உடல் சார்ந்தும் உணர்ச்சி வயப்பட்டும் தீங்கிழைக்கப்பட்ட குழந்தைகள் வயது வந்தவர்களாக ஆகும்போது குற்ற உணர்வின்றி திட்டமிட்டு அட்டூழியம் செய்கின்றனர் என்பதை நாம் காண்கின்றோம். ஆன்மாக்கள் குறைபாடின்றி படைக்கப்படாததால் அவர்களது இயல்பு மேற்கூறிய வாழ்க்கையின் வளர்ச்சியை களங்கப்படுத்தலாம். நமது எல்லை மீறுதல்கள் கடுமையாக இருந்தால் நாம் அவற்றை கெடுதல் என்று சொல்லுகிறோம். மனித வாழ்க்கையில் இந்த அவப்பெயரை அடைந்தாலும் எந்த ஆன்மாவும் இயல்பாகவே கெட்டதல்ல என்று என் வாடிக்கையாளர்கள் என்னிடம் கூறுகின்றனர். நோய்க்கான காரணங்களை ஆராயும் நூலில் மனிதர்களின் இந்த ரக கெடுதலானது மக்களால் தவிர்க்க முடியாத நிலையில் தூண்டப்படுவதால் ஆற்றலற்ற தன்மையையும் வலுக்குறைவையும் கொண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உண்மையாகவே தீங்கான செயல்களில் ஈடுபடும் ஆன்மாக்களின் முன்னேற்றம் பொதுவாக தாழ்மட்டத்தில் உள்ளதாக கருதப்படுகிறது. ஆயினும் அதன் ஆன்மீக முதிர்ச்சியற்ற நிலை தீங்கிழைக்கப்பட்ட தனி மனிதனிடமிருந்து கேடு விளைவிக்கும் எந்த ஒரு நடத்தையையும் தானாக வெளிக்கொணர்வதில்லை. ஆன்மாக்களின் பரிணாம வளர்ச்சி அவர்களுடைய கடும் உழைப்பு சூழ்ந்த வாழ்க்கைகளின் காலகட்டத்தில் பல கடினமான உடல் சார்ந்த வேலைகளை வெற்றி கொள்ளுதலின் அடிப்படையில் அவர்களுடைய நிறைவுறாத நிலையிலிருந்து முழு நிறைவு நிலைக்கு கடந்து செல்தலை கொண்டுள்ளது. தொடர்ந்து நன்கு வேலை செய்ய செய்யாமலோ அல்லது நிலை குலைந்தோ இருக்கும் சூழ்நிலையை தேர்ந்தெடுக்க ஆன்மாக்கள் தீர்வு செய்திருக்கலாம். இவ்வாறு ஆன்மாக்கள் தங்களது வளமற்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுப்புகளால் தங்களுடைய தனித்துவத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்க கூடும். இருப்பினும் தாங்கள் குடியிருக்கும் உடல்களின் நடத்தைக்கு எல்லா ஆன்மாக்களும் பதில் சொல்லும் பொறுப்பை கொண்டுள்ளனர். தங்கள் நண்பர்களை சேருவதற்கு முன்னர் ஆன்மாக்கள் வழிகாட்டிகளிடமிருந்து தங்களது கடந்த கால வாழ்க்கையின் புனராய்வை எவ்வாறு பெறுகின்றனர் என்பதை நாம் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். ஆனால் தங்கள் உடல் மூலமாக மற்றொருவருக்கு கடுந்துன்பம் இழைத்த ஆன்மாக்களுக்கு என்ன நிகழ்கிறது? ஒரு ஆன்மாவிற்கு அதன் குடியிருக்கும் உடலின் மிக வன்முறையான மனித தூண்டுதல்களை சீர்படுத்தும் தகுதி இல்லாவிட்டால் பிற்கால வாழ்விற்கு பதில் சொல்லும் பொறுப்பை அது எப்படி ஏற்க முடியும்? இது அதன் நல்ல அல்லது கெட்ட காரியங்களுக்காக சொர்க்கத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ அனுப்பப்படும் வினை பயனை கொண்டு வருகிறது என்றால் இதற்கு பதில் சொல்லும் பொறுப்பு நமது மதங்களில் நீண்ட காலமாக இருந்துள்ளது. ஏழாயிரம் வருட பழமையான இறந்தவர்களுக்கான நூலில் சுட்டிக்காட்டியபடி புராண இலக்கியம் சார்ந்த மரணச் சடங்கு முறையை குறிப்பிடும் தீர்ப்பு காட்சி என்பது எகிப்து நாட்டின் ஓவியம் என் அலுவலகத்தில் சுவற்றில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பழங்கால எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள் மரணத்தை குறித்தும் கல்லறைக்கு அப்பாற்பட்ட உலகத்தை குறித்தும் வெறித்தனமான கருத்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் அவர்களுடைய இயல் உலகு சார்ந்த பல தெய்வ கோயில்களில் மரணம் வாழ்க்கையை விளக்கியது. இந்த ஓவியம் அண்மையில் இறந்து போன மனிதன் வாழ்பவர்களின் இடத்திற்கும் இறந்து போனவர்களின் நிலப்பகுதிக்கும் இடையிலிருக்கும் இடத்திற்கு வந்து சேர்வதை காட்டுகிறது. அவனுடைய கடந்த கால வாழ்க்கையில் பூமியில் செய்த செயல்களுக்காக தீர்ப்பு பெற அவன் அளவுகோலின் பக்கத்தில் நிற்கிறான். சமய சடங்குகளின் மேலாளர் அனுபிஸ் என்னும் கடவுள் ஆவார். அவர் விழிப்போடு மனித இதயத்தை அளவுகோலின் ஒரு பக்கத்திலும் நெருப்புக்கோழியின் உண்மை இறகை எதிர்பக்கத்திலும் நிறுத்துகிறார். எகிப்து நாட்டவர்களுக்கு தலையல்ல, இதயம்தான் ஒரு மனிதனின் ஆன்மீக உளச்சான்றின் கருத்துருவத்தை சுட்டி காட்டியது. அது ஒரு பதற்றமான காரணமாகும். மனிதனது தவறுகள் அவர் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை விட எடையில் மிகுதியாக இருந்தால் ஒரு முதலை தலையுடைய அரக்கர் வாய் திறந்தவாறு இதயத்தை பேராவலுடன் விழுங்குவதற்கு தயாராக அருகில் பதுங்கியுள்ளார். அளவுகோல்களில் தோல்வி இந்த ஆன்மாவின் வாழ்வை முடித்துவிடும். இந்த ஓவியத்தை பற்றி என் வாடிக்கையாளரிடமிருந்து நான் அதிக அளவில் கருத்துரைகளை அடைகிறேன். கடந்த கால வாழ்க்கையில் அவர்களது நடத்தையை குறித்த அளவுகோல்கள் எவ்வளவு சாதகமற்ற நிலையில் இருப்பினும் ஒரு இயல் கடந்த ஆய்வு சார்ந்த மனிதன் பிற்கால வாழ்வு எல்லைக்குள் ஒருவருக்கும் நுழைவு மறுக்கக்கூடாது என்று வற்புறுத்துவான். இந்த நம்பிக்கை உண்மையானதா? அவர்கள் குடிகொண்டிருந்த உடல்களுடன் அவர்கள் தொடர்பு எவ்வாறு இருந்தாலும் எல்லா ஆன்மாக்களுக்கும் ஆன்மா உலகிற்குள் மீண்டும் ஒரே மாதிரி தன்மை மாற்றம் கொள்ள நல்வாய்ப்பு கொடுக்கப்படுகிறதா? இந்த கேள்விக்கு பதிலளிக்க நான் எல்லா ஆன்மாக்களும் ஒரே இடத்திற்கு செல்வதில்லை என்று சமுதாயத்திலுள்ள பெரும்பாலானோர் நம்புவதை குறிப்பிட வேண்டும். மேலும் பொதுவாக பாவிகளுக்கு நரக நெருப்பு, கந்தகம் ஆகிய கருத்துக்களை இப்போதெல்லாம் இறையியல் தியாலஜி வற்புறுத்துவதில்லை. இருப்பினும் மதம் சார்ந்த பல தனிப்பிரிவுகள் நல்லதும் கெட்டதும் உடனிருக்கும் ஆன்மீக மனநிலைகளை சுட்டி காட்டுகின்றன. கெட்ட ஆன்மாவிற்கு கடவுளின் சாரத்திலிருந்து பிரிவையே மரணத்திற்கு பின் தண்டனை என சுட்டி காட்டும் பண்டைய மெய்யுணர்வியல் சார்ந்த அறிவிப்புகள் உள்ளன.
திபெத்தின் இறந்தவர்களை பற்றிய நூலானது பைபிளை காட்டிலும் ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையான மதம் சார்ந்த நம்பிக்கைக்கான ஆதாரமாகும். இது வாழ்க்கைகளுக்கு இடையிலான பார்டோ உணர்வு நிலையை நாம் செய்த கெடுதல்கள் நம்மை மூல முதலிலிருந்து பிரிக்கும் காலம் என விவரிக்கிறது. கீழை நாட்டு மக்கள் தீங்கு செய்பவர்களுக்கு தனி வகையான ஆன்மீக இடச்சூழல் இருக்கிறதென்று நம்பினார்களானால் இக்கருத்து மேலை நாடுகளிலுள்ள ஆன்மா திருத்தமடையும் இடத்தை போன்றதா? ஆரம்ப காலத்திலிருந்து கிறிஸ்தவ கோட்பாடு ஆன்மா திருத்தமடையும் இடம் என்பது மனித இனத்திற்கு எதிராக செய்யப்படும் சிறிய பாவங்களுக்காக சிறிது காலத்திற்கு ஒதுக்கி வைத்தலை சுட்டி காட்டுகிறது. கிறிஸ்துவ ஆன்மா திருத்தமடையும் இடம் பரிகாரமான தனிமையான துன்பப்படுகின்ற இடமாக கருதப்படுகிறது. எல்லா எதிர்மறையான முன்வினை பயனும் நீக்கப்பட்டதும் இந்த ஆன்மாக்கள் இறுதியில் சொர்க்கத்திற்குள் சேர்த்து கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் பெரிய அளவில் பாவம் செய்யும் ஆன்மாக்கள் என்றென்றைக்கும் நரகத்தில் தள்ளப்படுகிறார்கள். நல்ல ஆன்மாக்களை தீயவற்றிலிருந்து நிரந்தரமாக பிரிப்பதற்காக நரகம் இருக்கிறதா? என் வாடிக்கையாளர்களின் ஆன்மாக்களுடன் நான் செய்த எல்லா ஆராய்வுகளுமே கடுமையான துன்பத்தை அனுபவிக்க ஆன்மாக்களுக்கு பூமியை தவிர வேறு எந்த உறைவிடமும் இல்லை என்று என்னை நம்ப வைத்துள்ளன. எல்லா ஆன்மாக்களும் மரணத்திற்கு பிறகு பொறுமையுடனும் அன்புடனும் நடத்தப்படும் ஒரு ஆன்மா உலகிற்கு செல்கின்றதாக எனக்கு கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் குறிப்பிட்ட ஆன்மாக்கள் ஆன்மா உலகில் தனிமையை அனுபவிக்கிறார்கள் என்று நான் கற்றுள்ளேன். மேலும் இது வழிகாட்டிகளுடன் அவர்கள் தொடர்பிணைவு நேரத்தில் நிகழ்கிறது. மற்ற ஆன்மாக்களைப் போல அவர்கள் அதே பயண பாதைகளில் அனுப்பப்படவில்லை. மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கும் சுபாவத்தை பெற்றுள்ள ஆன்மாக்களால் இதை தடுக்க முடியவில்லை. இம்மாதிரி தடை செய்யப்பட்ட என் வாடிக்கையாளர்களில் சில ஆன்மாக்கள் ஆன்மா உலகில் மீண்டும் நுழையும் போது தனிமையில் செல்வார்கள். நீண்ட காலத்திற்கு இந்த ஆன்மாக்கள் வழக்கமான முறையில் மற்ற ஆன்மாக்களுடன் கலந்து கொள்வதாக தோன்றவில்லை. தீவிரமான எதிர்மறையான மனித நடத்தையுடன் இணைந்துள்ள துவக்க நிலையிலுள்ள ஆன்மாக்கள் தங்கள் வாழ்க்கைகளின் முதல் தொடர்புகளில் ஆன்மீக தனிமையை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதையும் நான் கவனித்துள்ளேன். முடிவாக நெருங்கிய மேற்பார்வையில் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அவர்கள் தங்கள் சொந்த குழுவில் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். இது தண்டனை அல்ல. இந்த ஆன்மாக்களது விழிப்புணர்வு நிலையை மீண்டும் நிர்மாணிக்க இது ஆன்மா திருத்தமடையும் ஒரு இடமாகும். பூமியில் தவறு செய்வதால் பல உருவங்களை எடுக்க நேரிடும் ஆன்மாக்களுக்கு தரப்படும் ஆன்மீக போதனையும் பயன்படுத்தப்படும் தனிமையின் விதமும் மாறுபடுகின்றன. இந்த வேறுபாடுகளின் இயல்பு ஒவ்வொரு வாழ்க்கையின் முடிவிலும் மறுபயிற்சியின் போது வெளிப்படையாக கணக்கிடப்படுகிறது. மறுபோதனை தரப்படும் காலமும் தனிமை காலமும் அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஒரே அளவாக இருப்பதில்லை. உதாரணமாக, ஒரு நல்ல மனித உரு ஏந்திய ஆன்மா தன் நல்ல செயல்களினால் ஒரு குறிப்பிட்ட காலம் தனிமையில் கழித்த பிறகு மிக விரைவில் பூமிக்கு நேராக திரும்பியுள்ளதை பற்றி எனக்கு அறிக்கைகள் கிடைத்துள்ளன. ஒரு ஆவியுடன் பழக்கம் கொண்ட ஒரு ஆன்மாவால் எனக்கு கூறப்பட்ட ஒரு உதாரண உதாரணம் இங்கு உள்ளது. நிகழ்வு பத்து. Dr நியூட்டன், வாழ்க்கையில் மற்றவர்களை சேதப்படுத்தும் குறைகளுடன் கூடிய மனிதர்களுடன் தங்கள் தொடர்பிற்கு ஆன்மாக்கள் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறார்களா? நபர்: ஆம், ஒரு வாழ்க்கையில் காட்டுமிராண்டித்தனமாக மற்றவர்களுக்கு தவறு செய்தவர்கள். அவ்வாறான ஆன்மாக்களில் ஒன்றை எனக்கு தெரியும். Dr நியூட்டன், இந்த ஆன்மாவை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அந்த வாழ்க்கையை தொடர்ந்து இந்த ஆன்மா ஆன்மா உலகிற்கு திரும்பி வந்த பிறகு என்ன நிகழ்ந்தது? நபர்: அவர் ஒரு சிறுமிக்கு பயங்கரமாக காயம் விளைவித்தார். அவர் எங்கள் குழுவில் மீண்டும் சேரவில்லை. அவர் தனிப்பட்ட விதத்தில் விரிவான நுண்ணாய்வு செய்யப்பட்டார். ஏனெனில் அவர் அந்த உடலில் இருந்தபோது மிக மோசமாக வேலை செய்தார். Dr நியூட்டன், அவருடைய தண்டனை எந்த அளவுக்கு இருந்தது? நபர்: தண்டனை என்பது தவறான பொருள் விளக்கமாகும். அது மறுபிறப்பாகும். இது உங்கள் ஆசிரியரை பொறுத்த விஷயம் என்று நீங்கள் உணர வேண்டும். துன்புறுத்தலுடன் தொடர்பு கொண்டவர்களுடன் ஆசிரியர்கள் இன்னும் அதிக கண்டிப்பாக இருக்கின்றனர். Dr நியூட்டன், ஆன்ம உலகில் இன்னும் அதிக கண்டிப்பு என்பது உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கிறது? நபர்: இந்த பெண்ணை காயப்படுத்திய பின் இந்த சோகமான வாழ்க்கைக்கு பின்னர் என் நண்பன் எங்களுடன், அதாவது தன் நண்பர்களுடன் திரும்பி செல்லவில்லை. Dr நியூட்டன், அவன் இறந்தபோது நீ வந்த அதே ஆன்மீக நுழைவாயில் வழியாக வந்தானா? நபர்: ஆம், ஆனால் அவன் யாரையும் சந்திக்கவில்லை. அவன் நேராக ஆசிரியருடன் தனது தனியிடத்திற்கு சென்றான். Dr நியூட்டன், பிறகு அவனுக்கு என்ன நேர்ந்தது? நபர்: சிறிது காலத்திற்கு பிறகு, நீண்ட காலமல்ல, அவன் பூமிக்கு பெண்மணியாக திரும்ப வந்தான். அங்கு மக்கள் கொடுமையாக இருந்தனர், உடல் ரீதியாக கெடுதல் செய்கிறவர்கள். அது வேண்டுமென்றே செய்யப்பட்ட தேர்ந்தெடுப்பு. என் நண்பனுக்கு அதை அனுபவிக்க தேவை இருந்தது. Dr நியூட்டன், இந்த ஆன்மா பெண்ணை காயப்படுத்தியதற்காக அவனுடைய முந்தைய குடியிருந்த உடலின் மூளையை குற்றம் சாட்டியதாக நீ நினைக்கிறாயா? நபர்: இல்லை, அவன் செய்ததை அவன் திரும்பவும் தனக்குள் எடுத்துக்கொண்டான். மனித குறைகளை வெற்றி கொள்ளும் தனது சாமர்த்திய குறையை அவன் குற்றம் சாட்டினான். இதை புரிந்து கொள்வதற்காக, பெண்ணிற்கு தான் செய்த தீங்கை சரியாக கணிப்பதற்காக அடுத்த வாழ்க்கையில் தான் தவறான வழியில் பயன்படுத்தப்பட்ட பெண்மணியாக ஆக கோரினான். Dr நியூட்டன், உனது இந்த நண்பன் உணரும் திறம் பெறாமல் தொடர்ந்து தவறான காரியங்களை செய்த மனிதர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தால் ஆன்மா உலகில் யாராவது அவர் ஆன்மாவாக அழிக்கப்படலாமா?
நபர் நீண்ட பேச்சு இடைவெளி. நீங்கள் ஆற்றலை அழிக்க முடியாது, ஆனால் அதன் மீது மறுபடி வேலை செய்ய முடியும். பல வாழ்க்கைகளில் கட்டுப்படுத்த முடியாத எதிர்மறை பண்பு மீண்டும் ஒழுங்குபடுத்தப்படலாம். Dr. நியூட்டன் எப்படி? நபர் தெளிவற்ற நிலையில் அழிவால் அல்ல, புதிய மாதிரி அமைப்பதன் மூலம். இவ்வரிசையான கேள்விகளுக்கு நிகழ்வு பத்தில் உள்ள நபர் மேலும் பதிலளிக்கவில்லை. மேலும் துன்புறுத்தப்பட்ட ஆன்மாக்களை பற்றி சிறிதளவு தெரிந்த மற்ற நபர்களுக்கு இத்தகைய தகவல்கள் குறைந்த அளவிலேயே தெரிந்திருக்கின்றன. நாம் சிறிதளவு அதிகமாக அறிவுத்திறம் வாய்ந்த ஆற்றலை உருவாக்குதல் பற்றியும் மீட்டளிப்பு பற்றியும் பின்னர் கற்றுக்கொள்வோம். பெரும்பாலான தவறு செய்கின்ற ஆன்மாக்கள் தங்கள் தூய்மை கேடுள்ள பிரச்சனைகளுக்கு தாங்களே தீர்வு காண்கிறார்கள். நமது தவறான செயல்களுக்கு நாம் செலுத்தும் விலையும் நம் நன்னடத்தைக்காக நாம் பெறுகின்ற பரிசுகளும் கர்மாவின் சட்டங்களை சுற்றி சுழல்கின்றன. கர்மாவின் நீதி சுழற்சியில் மற்றவர்களுக்கு கேடு விளைவிப்பவர்கள் எதிர்காலத்தில் தங்களை பாதிக்கப்படுபவர்களாக அமைத்து கொண்டு தவம் செய்வார்கள். ஆயிரக்கணக்கான வருடங்களாக பரீட்சையில் தேர்வடைந்த பிறகு மற்றொரு கீழை நாட்டு நூலான பகவத்கீதையில் ஒரு சொற்றொடர் உள்ளது. அது கூறுகிறது, தீய விளைவுகள் கொண்ட ஆன்மாக்கள் தங்களுடைய நற்பண்புகளை மீட்டு கொள்ள வேண்டும். கர்மா எவ்வாறு எல்லா ஆன்மாக்களுக்கும் காரணமாக செயல்படுகிறது மற்றும் நீதியுடன் தொடர்பு கொண்டுள்ளது என்பது பற்றி கூறாமல் மரணத்திற்கு பின்னரான வாழ்க்கையை பற்றிய எந்த ஆராய்விற்கும் எந்த பொருளும் இருக்காது. கர்மா தானாகவே நல்ல அல்லது கெட்ட செயல்களை சுட்டி காட்டுவதில்லை. ஓரளவிற்கு அது ஒருவரின் வாழ்க்கையிலுள்ள நேர்மறையான மற்றும் எதிர்மறையான செயல்களின் விளைவாகும். நமது வாழ்க்கைகளில் விபத்துகளிலே இல்லை என்ற கூற்று கர்மா கட்டாயப்படுத்தி இயங்க செய்கிறது என்று பொருள்படாது. அது என்ன செய்கிறது என்றால் பாடங்கள் புகட்டி நம்மை முன்னால் உந்துகிறது. நமது எதிர்கால விதி ஒரு கடந்த காலத்தால் விளைவிக்கப்படுகிறது. நாம் மற்றவர்களை காயப்படுத்தும் போது அதிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது. நாம் செய்து கொண்டிருப்பது நமக்கு சாதகமாக இல்லாத போது நம் வாழ்க்கையினூடே நம்மை சரிபடுத்திக் கொள்ள தகுதி அளிக்கப்பட்டிருப்பதையும் தேவையான மாற்றங்களை செய்து கொள்ள தைரியம் இருப்பதையும் புரிந்து கொள்வதே வளர்ச்சிக்கு ஒரு திறவுகோலாகும். பயத்தை வென்ற அபாயங்களை எதிர்கொள்வதால் நமது கார்மிக் உருவமைப்பு நமது புதிய தேர்வுகளின் விளைவுகளுக்கு ஒத்துப்போகிறது. ஒவ்வொரு வாழ்க்கையின் முடிவிலும் நமது ஆன்மாக்களை விரைவில் விழுங்குவதற்கு ஒரு அரக்கன் காத்திருப்பதை விட நமது ஆசிரியர் வழிகாட்டிகளின் எதிரில் நாமே நமது மிக கடுமையான திறனாய்வாளராக சேவை செய்கிறோம். இதனால்தான் கர்மா மிக சரியானதாகவும் இரக்கமுள்ளதாகவும் இருக்கிறது. ஆன்மீக அறிவுரை கூறுபவர்கள் மற்றும் நமக்கு இணையானவர்களின் உதவியுடன் நமது நடத்தைக்கான தகுந்த நீதியை நாமே முடிவு செய்து கொள்கிறோம். மறுபிறப்பில் நம்பிக்கை கொண்டுள்ள சில மக்கள் எதிர்மறையான ஆன்மாக்கள் தங்கள் வாழ்க்கைகளின் நியாயமான கால அளவில் தங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்கள் நீக்கப்பட்டு அனுகூலமான ஆன்மாக்களால் மாற்றப்படுவார்கள் என்று எண்ணுகிறார்கள். எனது வாடிக்கையாளர்கள் இந்த மெய்க்கோளை நிராகரிக்கிறார்கள். எந்த ஒரு ஆன்மாவிற்கும் தன்னை அறிந்து கொள்ள எந்த ஒரு வரையறுக்கப்பட்ட பாதையும் இல்லை. ஒரு நபர் என்னிடம் சொன்னது போல, போர்க்காலங்களில் ஆன்மாக்கள் பூமிக்கு அனுப்பப்படுகிறார்கள். வளர்ச்சிக்காக தங்களை மாற்றிக்கொள்ள ஆன்மாக்களுக்கு காலமும் வாய்ப்பும் அளிக்கப்படுகிறது என்று இது பொருள் அளிக்கிறது. தங்கள் மனித வாழ்க்கையில் தொடர்ந்து எதிர்மறை மனப்பான்மைகளை வெளிப்படுத்தும் ஆன்மாக்கள் தங்களை மாற்றிக்கொள்ள தொடர்ந்து முயற்சித்து இத்துன்பங்களை வெற்றி கொள்ள வேண்டும். நான் பார்த்ததிலிருந்து இந்த கிரகத்திலான அவர்களுடைய ஏராளமான வாழ்க்கைகளின் போது வேலை செய்ய அனுகூலமாக இருக்கும் ஆன்மாவுடன் எந்த எதிர்மறை கர்மாவும் பிணைக்கப்பட்டிருப்பதில்லை. மனித வர்க்கத்தின் பகுத்தறிவில்லாத சமுதாயம் சார்ந்ததாக இல்லாத அழிவு சார்ந்த செயல்களுக்கு ஒரு ஆன்மாவை முழுமையாக குற்றவாளியாக கருதப்பட வேண்டுமா என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாகும். அவர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு புது வாழ்விலும் வித்தியாசமான வழிகளில் எதிர்த்து சமாளிக்க ஆன்மாக்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஆன்மாவின் நிரந்தர தனித்துவம் அந்த ஆன்மாவின் தனிப்பட்ட குறிப்பிடத்தக்க குணாதிசயங்களை மனித மனதில் முத்திரையிடுகிறது. இருப்பினும் ஆன்மாவின் மனதிற்கும் மனித மூளைக்கும் இடையில் ஒரு புதுமையான இரட்டை தன்மை இருப்பதை நான் உணர்கிறேன். ஆன்மா உலகில் ஆன்மாக்களின் வாழ்க்கையை பற்றி வாசகர் இன்னும் அதிகமாக கற்றுக்கொண்ட பின்னர் இந்த கோட்பாட்டை பின்னால் வரும் அத்தியாயங்களில் நான் விவாதிப்பேன். தொடரும். ஓம்.